Oh my God.
Oh my God.
Let's go.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. கடந்த ஒரு மாசமா வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் போய் வந்து எக்ஸாமை பயமில்லாமல் எப்படி எழுதணும், போக வந்து எக்ஸாம் ஹாலில் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்னு நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் நம்ம ப்ரோக்ராம் பண்ணோம். அட் the same time வந்து நம்ம காலேஜஸ்லேயும் போய் வந்து மோட்டிவேஷன் வந்து இதே எக்ஸாமை வந்து எப்படி எழுதணும், எப்படி வந்து நீங்கள் டைம் மேனேஜ் பண்ணணும்னு நம்ம காலேஜுக்கும் பண்ணோம். ஸோ நம்ம ஸ்கூலுக்கும் பண்ணோம், அட் the same time வந்து காலேஜுக்கும் பண்ணோம். நம்ம ரெண்டுமே வந்து நம்ம பண்ணது யாருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு. ஆனால் இந்த ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம பார்க்கும்போது அவங்களோட ஆட்டிடியூடும், காலேஜ் சேர்ந்த பிறகு ஸ்கூல் படிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜில் இருக்கிறவங்களுக்கும் நிறையா வந்து சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து +2 படிக்கிற வரை வந்து வீட்டில் இருந்து எல்லா அம்மா அப்பா வந்து படி படி, +2 தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு முக்கியம், +2 படித்த பிறகு வந்து உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும்னு நிறையா ஃபோர்ஸ் பண்ணனால, ஒன்று உண்மையிலே ஆம்பிஷனாக படிச்சிங்களா இல்லை பெற்றோரோட ஃபோர்ஸில் படித்து எல்லாருமே ஓரளவு நல்ல மார்க் எடுத்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இன்ஜினியரிங் காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாமே சேர்ந்துருக்கீங்க. ஆனால் இப்போது எல்லா காலேஜ், குறிப்பாக வந்து இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறவங்களுக்கு இப்போது semester exam நடந்துட்டு இருக்கு. அட் the same time வந்து +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆஃப்லி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமினேஷன் ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம ரெகுலராக ஃபீட்பேக் கேட்கும்போது ஸ்கூல் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் நல்லா படித்தேன் சார், பட் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணும், இன்னும் எனக்கு டைம் இருக்குன்னு அவங்ககிட்ட இருந்து ஒரு ஃபீட்பேக் இருந்தது. பட் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தா செமஸ்டர் சிஸ்டம், அவங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு மார்ச் மாதம் தான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஆனால் காலேஜ்காரங்களுக்கு இதுதான் semester exam. இப்போது ஸ்கூலில் நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜில் வந்து மார்க் எடுக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒரு சில மாணவர்கள். ஏன் நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் வந்து ஸ்கூலில் படித்த படிப்புக்கும் காலேஜில் வந்த பிறகு ஸ்கூலில் நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் வந்து மார்க் எடுக்க பயப்படுறாங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து நான் அட்டானமஸ் காலேஜஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து எக்ஸாமினேஷன் semester exams first இயருக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு சில அட்டானமஸ் காலேஜ்லேயும் எக்ஸாம் நடந்திருக்கு, ஒரு சிலவங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஸோ இப்போ வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் ஸ்கூலில் ஓட வந்து இப்போ எனக்கு வந்து இந்த காலேஜில் வந்து எனக்கு செமஸ்டர் எக்ஸாமினேஷன் ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபர்ஸ்ட் இயர்லேயே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஒரு காலேஜோட ப்ரொஃபஸராக இருக்கிறனால நம்மளுக்கு தெரியும், அவங்க ஏற்கனவே அவங்க ப்ளஸ் டூவில் என்ன படித்தாங்களோ அதுல இருந்து ஸ்லைட் சேஞ்சஸ் பண்ணி தான் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எல்லாமே, இங்கிலீஷ் அது எல்லாமே அவங்க ஏற்கனவே ப்ளஸ் டூவில் படிச்சிருக்காங்களே, அதோட அட்வான்ஸ்மெண்ட் தான் இருக்கு. ஆனால் ஸ்கூலில் வந்து ரொம்ப சின்சியராக படித்தவங்க ஆனால் காலேஜுக்கு வந்த பிறகு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், எனக்கு அரியர் வந்து பயமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு மெயின் என்ன காரணம்னா டிரான்சிட் சொல்லுவாங்க. அதாவது மேக்சிமம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஹாஸ்டலுக்கு வந்திருக்காங்க. ஸ்கூலிங் பொறுத்தவரை எல்லாமே வந்து வீட்டில் இருந்து படித்த ஸ்டூடெண்ட்ஸு இப்போ காலேஜ் வந்த பிறகு ஹாஸ்டல்னு சொல்லி வந்த பிறகு அவங்க கிடைய வந்து மனதளவில் வந்து நாங்கள் வந்து மெச்சூர்ட் ஆயிட்டோம், நாங்கள் வந்து பெரிய ஆள் ஆயிட்டோம், நம்மளுடைய ப்ளஸ் டூவை முடிச்சாச்சு, இதுதான் காலேஜ் வாழ்க்கை நினச்சி முதல்ல வந்து காலேஜ் சேர்ந்தவுடனே அவங்களுடைய மனதளவில் ஏற்பட்ட மாற்றம் தான் வந்து முதல் காரணம். ஏன்னா அவங்க ஸ்கூல்ல படிக்கல வர வந்து அவங்களோட ஒரே எய்ம் என்னன்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நம்ம காலேஜ் லைஃப்பை போய் நம்ம என்டையரே ஜாலியாக இருக்கணும்னு மைண்ட் செட் பண்ணிட்டு அவங்க காலேஜ் வந்தவுடனே அவங்க மனசுல ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து டான் சிவகார்த்திகேயனோ டிராகன் ரங்கநாதா தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான ரிசல்ட் என்னன்னா அவங்களுக்கு இப்போ தெரியாது. ஏன்னா இப்போ இந்த தடவை வந்து எலெக்ஷன்ஸ் வர்றனால வந்து இந்த செமஸ்டர் எக்ஸாம் நார்மலாகவே வந்து போன வருஷம்லாம் வந்து ஜான்வரி எண்டு பிப்ரவரியில் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து டிசம்பர் 16ஆம் தேதியே எக்ஸாமினேஷன் semester exam நான் அட்டானமஸ்க்கு வந்தனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப சார் வந்து இப்போ எழுதின எக்ஸாமை பொறுத்தவரை கெட்ட வருது சார், நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கு, இனி வர எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே வந்து லீவு கம்மியா இருக்கு, நம்ம எப்படி பாஸ் பண்ணுவோம்னு அவங்கள மனதளவில் வந்து சைக்காலஜிக்கலாக வந்து அவங்களே என்ன நினச்சிக்கிறாங்க, என்னால் பாஸ் பண்ண முடியுமான்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இதில் வந்து மெயினாக என்ன வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து சேஞ்சஸ் என்னன்னா, முதல்ல அவங்ககிட்ட வந்து ஒரு செல்ஃப் பிலீவ் எடுக்கணும். பொதுவாக வந்து இப்போ first year பொறுத்தவரை வந்து எல்லாருமே வந்து அவங்க சீனியர் வந்து அவங்கள பயமுறுத்தி விட்டாங்க. எப்பா ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து மேக்ஸ் ரொம்ப கஷ்டமானது, நீ மேக்ஸை மட்டும் அரியர் வச்சிடாத, மேக்ஸ்ல அரியர் வைக்காம நீங்க பாஸ் பண்ணிட்டு போயிருன்னு அவங்க பாசிட்டிவா சொன்னதை, ஐயோ அவங்க மேக்ஸ் பாஸ் பண்றது கஷ்டமா, மேக்ஸ் பாஸ் பண்ற கஷ்டமான அவங்க மனதளவுல என்ன ஆயிட்டாங்க, மேக்ஸ்னாவே ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து சீனியர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி நீங்க நினைக்கிற மாதிரி இருக்காது, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை வந்து நீங்க எப்படியா பாஸ் பண்ணிருங்க, ஒன்ஸ் நீங்க ஃபர்ஸ்ட் இயர்ல அரியர் வச்சுட்டீங்கன்னா நீங்க வந்து டிகிரி வாங்குற கஷ்டம்னு சொல்லி அவங்க பாசிட்டிவா சொன்னதை வந்து இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா ஸ்டூடெண்ட்னா, அப்படின்னா வந்து நம்ம பாஸ் பண்ண முடியாதோ முடியாதோ நினைச்சு மனதளவுல அவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா, இந்த மேக்ஸ் சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டம், பிசிக்ஸ் சப்ஜெக்ட் கஷ்டம், கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் கஷ்டம், பைத்தான் சப்ஜெக்ட் கஷ்டம். அது கம்ப்யூட்டர்ல பைத்தான் கேட்டவங்களுக்கு அவங்க கிட்ட கேட்டா, சார் நான் பயோமேக்ஸ் படித்தேன் அதனால வந்து எனக்கு கம்ப்யூட்டருக்கு இதுன்னு. ஸோ அதனால ஸ்கூல்ல வந்து அவங்க ப்ளஸ் டூவில் அவங்க பயோமேக்ஸ் படித்தா என்ன, கம்ப்யூட்டர் மேக்ஸ் படிச்சாஎன்ன, இது ஒரு சப்ஜெக்ட்னு நினைக்காம அவங்க மனதளவுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட், எனக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து நாலேஜ் இல்லைன்னு அவங்களாவே பெர்சீவ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் வந்து உண்மையான இங்க பிரச்சனை. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, முதல்ல கண்டிப்பா நான் வந்து பாஸ் ஆவேன்னு என்னால வந்து கண்டிப்பா ஸ்கோர் பண்ண முடியும்னு முதல்ல நீங்க நினைங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ஏன்னா இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விருப்பப்பட்டோ விருப்பம் இல்லாமல் இன்ஜினியரிங் சேர்ந்துட்டீங்க. விருப்பம் இல்லாம நீங்க இன்ஜினியரிங் சேர்ந்திருந்தாலும் வேற வழி இல்லை, நீங்க வந்து இந்த செமஸ்டர் எக்ஸாமை வந்து அரியர் இல்லாம போகணும். இன்கேஸ் நீங்க அரியர் வச்சுட்டீங்கன்னா நீங்க வந்து ஃபைனல் பிளேஸ்மெண்ட் டிரைவ்ல உட்காரும்போது பெரும்பாலும் பெரிய கம்பெனிகள் என்ன கேட்பாங்கன்னா, நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர் கேட்பாங்க. அப்போ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் இயர் வச்சிருந்த அரியர் வந்து கடைசி வரை உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து முதல்ல வந்து நீங்க அந்த ஹர்டில வந்து கஷ்டமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா எப்பவுமே வந்து நீங்க என்னன்னா முதல்ல வந்து எந்த சப்ஜெக்ட் நீங்க கஷ்டமா இருக்குன்னு ஒரு சில சப்ஜெக்ட் நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா முதல்ல வந்து அது வந்து நீங்க ஸ்கோர் கண்டிப்பா எய்ம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து நீங்க பாஸ் பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். கண்டிப்பா வந்து நான் கண்டிப்பா வந்து இந்த சப்ஜெக்ட் அரியர் இல்லாம பாஸ் பண்ணிடுவேன்னு. இதுக்கு ஏன் மெயினா இங்க பிரச்சனை வருதுன்னா, மேக்ஸ்ன்னு சொல்லி நீங்க எல்லாருமே பயந்தீங்களே, அது மேக்ஸ் ஒண்ணுமே கஷ்டமே கிடையாது. மற்ற சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கும் மேக்ஸுக்கும் என்டையர் டிஃப்ரெண்ட் இருக்கு. அதாவது நீங்க வந்து ஸ்கூல்ல இருக்கும்போது மேக்ஸ் வந்து நீங்க போட்டு போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனா காலேஜ் வந்த பிறகு மேக்ஸை வந்து ஜஸ்ட் ரீட் தான் பண்றீங்க, நீங்க வந்து ரைட் பண்ண மாட்டீங்க. எப்பவுமே மேக்ஸ் சப்ஜெக்ட் ஒரு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில டெரிவேஷன் மாதிரி இருக்கிறத நீங்க எழுதணும். அதாவது நீங்க ஒரு 4 தடவை வந்து ஒரு மேக்ஸ் சம்மை வந்து நீங்க வந்து எழுதி பார்த்தீங்கன்னா தான். ஏன்னா இப்போ வந்து காலேஜ் வந்தப்ப நீங்கள் கால்குலேட்டர் யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த கால்குலேட்டரில் வந்து எப்படி வந்து நீங்கள் எல்லாருமே அந்த போத்மாஸ் ரூல்ஸ் பிரகாரம் தான் வந்து கால்குலேட்டரும் ஆப்ரேட் ஆகும். அது தெரியாம வந்து கால்குலேட்டர் ஃபங்க்ஷன் கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாம இருக்காங்க. ஏன்னா நீங்க மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மாதிரி ஒரு சப்ஜெக்டை வந்து நீங்க வந்து ஒரு சம்மை வந்து நீங்க ஒர்க் அவுட் பண்ணி அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது அப்பதான் தெரியும் நீங்க எந்தெந்த இடத்துல ஸ்டக் ஆகுறீங்க, எந்தெந்த இடத்துல வந்து நீங்க ஃபார்முலா மிஸ் பண்றீங்க. ஸோ அதனால மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் வந்து நீங்க ரைட் டவுன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். பட் இங்கிலீஷ் அப்படி கிடையாது. நீங்க இங்கிலீஷ்லாம் ஜஸ்ட் நீங்க ரீட் பண்ணாவே வந்து நீங்க பாஸ் ஆயிடலாம். என்னை பொறுத்தவரை காலேஜில் வந்து நீங்க பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மனதளவுல நீங்க பயந்து தான் அரியர் ஆறீங்க தவிர சப்ஜெக்ட்லாம் டஃப் கிடையாது. நீங்களாவே பெர்சீவ் பண்ணது மட்டும்தான் உங்களுடைய தவறு. மேக்ஸ் கஷ்டம், M1 இருக்கு, M2 இருக்கு, M3 இருக்குன்னு அப்படியே வந்து M1, M2, M3ன்னு நீங்களே பயந்துக்கிறீங்க. பிசிக்ஸ் 1 இருக்கு, பிசிக்ஸ் 2 இருக்கு, அது உங்களுக்குள்ளேயே நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, பயந்துக்கிறீங்க. சப்ஜெக்ட் வந்து நீங்க +2ல படிச்சதோட இந்த சப்ஜெக்ட் ஈஸி. ஆனா மனதளவுல வந்து நீங்க வந்து இது கஷ்டம்னு நினைச்சதுனாலதான் தப்பு. ஸோ அதனால வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம லாஸ்ட் மினிட்ல வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க முதல்லயே வந்து உங்களை சொல்லியிருந்தோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்டையும் எப்படி நீங்க பிளான் பண்ணி படிக்கலாம் சொல்லியிருந்துக்கலாம். இப்போ லாஸ்ட் மினிட் இருக்கு. எக்ஸாம்க்கு முத நாள் வந்து நீங்க முதல்ல சிலபஸ் எடுத்து உட்காருங்க. சிலபஸை எடுத்து உட்காந்துட்டு அந்த சிலபஸ்ல வந்து நீங்க ரெண்டு ஆஃப் போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹர்டல் நீங்க பாஸ் பண்ணோம்னா பிக் கொஸ்டின் பொறுத்தவரை ஏதர் ஆர் சாய்ஸ் தான் இருக்கும். பெரும்பாலும் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு சிலபஸ் நீங்க எடுத்து வச்சுட்டு சிலபஸ்ல வந்து ஒரு 3 எடுக்கிறீங்க, ரெண்டு ஆஃப் இருக்குன்னா மேல ஆஃப்ல ஒரு கொஸ்டின், ரெண்டாவது ஆஃப் கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ பொதுவாக வந்து கொஸ்டின் செட்டப் எப்படி இருக்கும்னா ஒவ்வொரு ஆஃப்ல தான் இருக்கும். அப்படி நீங்க 5 யூனிட் நீங்க கஷ்டம் நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு ஆஃபாவது நீங்க கடைசி நாள் படிச்சீங்கன்னா ஒரு 2.5 யூனிட் நீங்க படிச்சாலும் நீங்க 5 யூனிட்டுக்கான கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து 2 மார்க்கை பொறுத்தவரை லாஸ்ட் 5 இயர்ஸ் கொஸ்டினை வந்து நீங்க பாத்தீங்கன்னா 2 மார்க் பொறுத்தவரை ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் ரிப்பீட் தான் வரும். நீங்க அதை பத்தி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். நீங்க சிலபஸை எடுத்து உட்காந்து அந்த சிலபஸோட ஹெட்டிங் தான் வந்து உங்களுக்கு 2 மார்க்கான டெஃபினேஷன் டெரிவேஷனாக இருக்கும். ஸோ அதனால 2 மார்க்கை கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. பிக் கொஸ்டின் எதுவுமே அவாய்ட் பண்ணாதீங்க, புரியுதா? பிக் கொஸ்டின் பொறுத்தவரை அதை வந்து நீங்க டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியும். இப்போ நார்மல் வந்து 16 மார்க் 5 பிக் கொஸ்டின் கேட்கிற பதில் வந்து இப்போ என்ன செய்வாங்கன்னா ஒரு சில கொஸ்டின் செட்டர் 8 8 மார்க்கை சப்டிவிஷனை கேட்கலாம். ஸோ அப்போ வந்து நீங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியும். ஸோ பிக் கொஸ்டின்னா வந்து நாலு பக்கம் அஞ்சு பக்கம் எழுதணும் அவசியம் கிடையாது. நீங்கள் 8 மார்க் கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு பக்கம் நீங்கள் எழுதுனாவே போதும். எதையும் வந்து நீங்கள் 2 மார்க் லெவலில் எழுத தெரியணும், 8 மார்க் லெவலில் எழுத தெரியும், 6 மார்க் லெவலில் எழுத தெரியணும். முதல்ல வந்து அந்த ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யாருக்கும் அரியர் வராது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே என்னை கால் பண்ணலாம். என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். என் செல் நம்பர் 9842376822. எல்லாருமே அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.